Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் முட்டம் ஹார்பரில் மீன் ஏலம் போடுறது பார்க்கலாம். பாருங்கள், செவ செவன்னு ஜிலேபி மாதிரி இருக்குது. இது எல்லாம் அந்த காலத்தில் இந்த மீன் நிறைய வர ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியான ஒரு மீன். இந்த காலத்தில் ரொம்ப இது பார்க்க முடியலை. இந்த மீனுக்கு பேர் மழும மீன். இது உங்கள் ஊரில் என்ன மீனுன்னு சொல்லுவாங்க அப்படின்னுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது இப்போ ஏலம் போட போகிறாங்க, பார்க்கலாம் அது எவ்வளவுக்கு போகுதுன்னு. நிறைய மீன் இருக்குது, பெரிய சைஸு சின்ன சைஸு எல்லாமே இருக்குது. ஏலத்தில் எவ்வளோ போகுது அப்படின்னு பார்க்கலாம். நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஐநூறு, ஐநூறு, தொள்ளாயிரம், ஐநூறு, ஐநூறு, தொள்ளாயிரம், பதிமூணு தொள்ளாயிரம், பதிமூணு தொள்ளாயிரம். தொள்ளாயிரம், ஐநூறு, நூறு, ஐநூறு, ஐநூறு, தொள்ளாயிரம், பதினாலு தொள்ளாயிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் எல்லாமே எக்ஸ்போர்ட் போகிறதுனால தான் இந்த மாதிரி பார்க்குற பெரிய மீனெல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் வரமாட்டேங்குது. இப்படியே வாங்கி எக்ஸ்போர்ட் அனுப்பிடுவாங்க. இதில் கிடக்க சின்ன மீன் தான் நமக்கு மார்க்கெட்டில் எல்லாம் கிடைக்கிது. இது அவங்க கடைசி வரைக்கும் ஏலம் எனக்குமே சரியாக அதில் கேட்கல. ஆனால் அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் அது ஏலம் போட்டு விற்றாங்க மொத்தமாக. ஆனால் அது மறு சைடில் ஏலம் போடுறதா நமக்கு வீடியோவில் கேட்குது. அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ மீனும் ஏலம் போட்டாங்க. விலை எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனுக்கு பேர் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே கன்னியாகுமரி சைடில் படுக்கா மீனுன்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு திரச்சி மாதிரி இருக்குது, ஆனால் திரச்சி வேறு, இது வேறு, ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. படுக்கா மீன் உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த மீன் ரொம்பவுமே விலை குறவுங்க. நானும் நிறைய இருக்குது, அந்த குட்டை நிறைய நிறைய மீன் இருக்குது. ஆனால் சத்தியமாக விலை குறவுங்க. ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு தான் விற்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.